அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு GK Housing Propertiesல பார்க்க போகிற இந்த இடம் வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. ஒரு லோ பட்ஜெட்டில் உள்ள ப்ராப்பர்ட்டி. இந்த இடத்த பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வஸ்ட், நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட்டு தடவை பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் அந்த சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண ஃப்ரெண்ட்ஸுக்கு மிக்க நன்றி. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்திங்கன்னா ஈரோடு மாவட்டம்ல அமைஞ்சிருக்கு. இது வந்து ஒரு பிளாட்ஸை ஈரோடு மாவட்டம்ல புங்கம்பள்ளி டு சத்தி போகிற மெயின் ரோட்டில் இந்த இடம் வந்து இருக்குது. தெற்கு பார்த்த சைட். இந்த இடத்துலேருந்து கொஞ்சம் தள்ளி வீடுகள் எல்லாமே வந்து இருக்குது. DTCP approval இருக்குது. மொத்தமாக 2.75 சென்ட் ஓட மொத்த விலையும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா 1,70,000 ரூபாய் சொல்கிறாங்க. அதுவும் கூட நெகோஷியபிள் தான். உடனே வாங்குற மாதிரி இருந்தால் நெகோஷியேட் பண்ணி தரவும் நிறைய வாய்ப்புகள் இருக்குது. மொத்தமாக 2.75 சென்ட் ஓட மொத்த விலையும் 1,70,000. தெற்கு பார்த்த சைட்டாக வந்துட்டு இந்த இடம் அமைஞ்சிருக்குது ஈரோடு மாவட்டமில். வாங்கணும்னு விருப்பப்படுறவங்க கான்டாக்ட் நம்பர் வந்து கொடுத்துருக்கேன். கான்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தேவையான டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுப்பாங்க. எந்த ஒரு இடமோ நிலமோ வீடோ வாங்குற மாதிரி இருந்தாலும் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு லீகலாக செக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.